நெஞ்சம் பேசுதே.
எத்தே எத்தே.
இது யாரு? யாரோ அத்தை அத்தைன்னு கூப்பிட்றாங்களே, யாருப்பா? உள்ள வாங்க, உள்ள வாங்க.
ஆ, என்ன வரேன்.
டேய் ராஜு, எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்க அத்தை. நீ என்ன அத்தை எப்படி இருக்க? என்னாச்சு உன் காலுக்கு?
அது ஒன்றும் இல்லைடா, என்ன பட்டு வலிக்கு கீழே விழுந்துட்ட. ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு மாதத்துக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் நடக்கலாம்டா.
என்ன அத்தை, அப்ப பாத்துக்க ஆள் இருந்திருக்காதுல, நீ கூப்பிட்டுருக்கலாம்ல நீங்க.
உனக்கு எதுக்குடா சிரமம், நானே பார்த்துக்க வேண்டாம். சரி, எப்படிடா இருக்க நீ? எப்படிடா இங்கே வந்த? நாங்கள் இங்கே வந்தது உனக்கு எப்படி தெரியும்?
அதே அத்தை கேட்குற ஒரு பெரிய கதை. நீ போனதுக்கப்புறம் எங்க அப்பாவுக்கும் எனக்கும் ஒரே சண்டை. உன்னால தான் அவங்க இந்த வீட்டை விட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு செம்ம சண்டை போட்டு விட்டேன்.
ஏன்டா, ஏன் ஏன் அப்படி பண்ண?
பின்ன எங்களால தானே நீங்க இந்த ஊரை விட்டே வந்தீங்க, எனக்கு தெரியும்.
சரிடா, அதுக்காக அப்படியா போய் அவர்கிட்ட சண்டை போடுறது? இப்போ அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தே சொல்லாம வந்தியா?
அந்த ஆள்கிட்ட எவன் சொல்லுவான், நான் வாட்ட கிளம்பி வந்துட்டேன்.
ஏன்டா அப்புறம் அவர் இங்கேயும் வந்து பிரச்சனை பண்ண போறாரா? ஏன்டா அப்படி பண்ற?
அதெல்லாம் பார்த்துக்கலாம். அந்த ஆள் இங்கே வந்தா எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
டேய் ஏன்டா?
அது சரி அத்தை, நாங்கள் என்ன உங்களுக்கு அவ்வளோ வேண்டாதவளாக போயிட்டோம்? வரப்ப என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் வந்திருக்கீங்க.
ஏன்டா ராஜு, நீயும் உன் பங்குக்கு என்னை எப்படி கொல்ற? சொல்லிட்டு வந்தா நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவேன்னு தெரியும், அதான்டா நான் சொல்லாம வந்தேன்.
அத்தை, உனக்கே நல்லா தெரியும், சின்ன பிள்ளையிலேருந்து என்னை எடுத்து வளர்த்தது நீ தான், புரியுதா? அதனால எனக்கு எப்பவுமே உன் மேலதான் பாசம், அந்த ஆள் மேல பாசம் கிடையாது. இல்லைன்னா நாங்கெல்லாம் வேட்டி கட்டின ஆளு, படிக்காத ஆளுங்க, இவங்கிட்ட என்னத்தை சொல்லிட்டு போறதுன்னு சொல்லாம வந்துட்டியோ?
ஏய் இல்லடா ராஜு, சொல்லாம வந்தது தப்பு தான்டா, விடுறா, மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்காதடா ராஜு.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல அத்தை. அப்படியே மனசுக்குள்ள ஏதாவது வச்சிருந்தா அப்படி படி ஏறி வருவேனா சொல்லு.
<laughs> சரி சரி, நீ வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா ராஜு. சீதா கூட சொல்லிக்கிட்டே இருந்தா, மாமா கிட்ட சொல்லாம வந்துட்டோம், மாமா நம்மளை எப்படிலாம் பார்த்துக்கிறாரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்துட்டோன்னு புலம்பிகிட்டே இருந்தா.
அது சரிக்கோ, நான் வந்ததுலேருந்து சீதாவை பார்க்கலையே, அவ எங்க இருக்கா?
அது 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 ஒரு பெரிய கதைடா, நான் உனக்கு அப்புறம் சொல்கிறேன், நீ மொளை வந்து சாப்பிடுவா.
ஆ, நீ இந்த நிலைமையில இருக்க, எப்படி சாப்பாடு பொங்குவ? நான் பாத்துக்கிறேன் எல்லாம், நீ அப்ப இது தூங்கு.
சரிடா, சரி சரி சரி. இது என்னடா வாழைத்தாறு அரிசி இதெல்லாம் எதுக்குடா?
பின்ன நீ வாட்ட சொல்லாம கொள்ளாம வந்துட்ட, உன் கையில காசு இருக்கு இல்லையேன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அதை வர்றப்ப எல்லாம் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டேன். மளிகை ஜாமான் கூட வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், கிச்சனில் தான் இப்போ வச்சுட்டு வந்து வரப்போ.
ரொம்ப நன்றிடா ராஜு. உங்கள் அப்பா கூட நாங்கள் சண்டை போட்டு வந்தாலும் நீங்கள் எங்களை பார்க்கணுன்னு பாசத்தோடு வந்திருக்க பத்தியாடா. காசு பணத்தை விட சொந்த பந்தம் தான் முக்கியம்.
அது உனக்கு தெரியுது, எங்க அப்பனுக்கு தெரியலையே.
ஆ சரி சரி, விடு விடு, நீ இப்போ தான் வந்திருக்க, எதுக்கு பழசெல்லாம் போட்டு கிளறிக்கிட்டு, விடு விடு. கிச்சனில் சாப்பாடு இருக்கா, போய் போட்டு சாப்பிடு.
ஆ சரி அத்தை.
ச்சே, தங்கமான பையன். நம்ம அங்கேருந்து வந்தாலும் நம்மளையே நினச்சிக்கிட்டு எப்படி நம்மளை ஊர் ஊராக தேடி இந்த ஊர் கண்டுபிடிச்சி வந்திருக்கான் பாரு. அவன் அப்பனுக்கு தான் நம்ம மேலே கோபம்னு இருந்தோம், அதான் சொல்லாமல் வந்தான். ஆனால் இந்த பையன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கலாம் பாரு, எவ்வளோ பாசம் வச்சிருக்கான் நம்ம மேலே. நம்ம மேலே தான் தப்பு, அவன்கிட்ட சொல்லாமல் வந்தது. தங்கமான பையன், நான் எடுத்து வளர்த்த பையன், அப்போ என்ன மாதிரி தானே இருப்பான்.
ஏங்க ஏங்க.
ஆ என்ன டீ சும்மா தோணத்தானு என்ன வேணாம்?
ஆ சும்மா தானே கூப்பிட்டேன், அதுக்குள்ளே எதுக்கு உங்களுக்கு மூக்கு வரைக்கும் கோவம் வருது? உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சுங்க. நேற்று எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி தான் இருக்கீங்க.
ஏன் எனக்கு ஒன்றும் ஆகலை, வாய் முட்டு பேசாம இரு சனியனை. உங்க வீடா அது? அங்க போனாலே எனக்கு பீடை பிடிச்சிக்குது.
ஏதே அது சாதாரணமாக இருக்கு உங்களுக்கு, ஏற்கனவே நீங்கள் அப்படி தானே இருக்கீங்க.
அப்ப என்னடி சொல்ற? அப்புறம் ஏற்கனவே எனக்கு பீடை பிடிச்சிருக்குன்னு சொல்றியா?
ஆ இதை விட டேரெக்டாக யாரும் சொல்ல முடியாது. டேய் மவனே எஞ்சிட்டியா?
ஆ என்னம்மா சொல்லு.
டேய் உனக்கு பிடிக்குமானே எலும்பு கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்டா.
அப்படியா? சூப்பர்மா சூப்பர்மா, செஞ்சு கொடு, நல்லா செஞ்சு கொடு.
என்னம்மா நாம இவ்வளோ நாள் செஞ்சு கொடுக்காத மாதிரி அவ ஆத்தாதான் இன்னைக்கு வந்து செஞ்சு கொடுத்த மாதிரி பேசுறாரு. எலும்பை கண்ணில் காணாத ஆள் மாதிரி பேசுவாரு. மிளகு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ருசியா செஞ்சு கொடுக்குறேன்டா.
சூப்பர்மா சூப்பர்.
ஆமாண்ணே உனக்கு பிடிக்கும் தானே வாங்கிட்டு வந்தேன். நீ தான் நாயை விட எலும்பு நல்லா கடிச்சு துப்புவிய. என்னது நாயா? என் புருஷனுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. டேய் என்னடா கையை ஆட்டி ஆட்டி பேசுறா, கையை ஒடிச்சு போடுவா பாத்துக்கோ. அதே ஒன்னும் இல்லடா, அவ ஆத்தா வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வராளே, அதான் அவ ஆத்தா குணம் அப்படியே வந்திருக்கு. என்னதே இந்த இடத்துல என்னை பத்தி பேசுங்க, எங்க வீட்டை பத்தி ஏதாவது இழுத்தீங்கன்னா அவ்வளவுதான், மரியாதை இருக்காது உங்களுக்கு. என்னடா பாத்துட்டு நிக்கிற, வாயை பாப்பா பாப்பான்னு பழந்துகிட்டு பேசுற, அவளைதான் வாயை கிழிச்சிருவான் பாத்துக்கோ. ஆமா இவ வந்து என் வாயை கிழிக்கிற வரைக்கும் கை பூ பறிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஏங்க நான் மறுபடியும் சொல்றேன், என்கிட்ட மோதாதீங்கன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லி வைங்க. எனக்கு இல ரத்தம் நல்லா சொல்லி வைங்க அந்த செவிட்டு கிழவிக்கிட்ட. என்னது செவிட்டு கிழவியா? யாரை பார்த்துட்டு சொல்ற செவிட்டு கிழவினே? 5 மைல் தூரத்துல இருந்து என்னை ஆத்தான்னு கூப்பிட்டா கூட என்னன்னு கேப்பேன் நானு. என்னைய பார்த்தா நீ செவிட்டு கிழவிங்கிற, நீ தாண்டி செவிடே. நேத்து சோறு பொங்க வா கிழவின்னு கூப்பிட்டதுக்கு காது கேட்காத மாதிரி உட்காந்துக்கிட்டு இப்ப மட்டும் நல்ல காது கேக்குதோ உனக்கு? என் காது பாம்பு காதுடி, எனக்கு நல்லா கேட்கும். ஓஹோ ஆமாடி, ஆமா ஆமா.
அம்மா என்னம்மா சொல்றேன், உனக்கு காது நல்லா கேட்க ஆரம்பிச்சிருச்சாமா? அப்பா எனக்கு செலவு மிச்சம், டாக்டர் கிட்ட போக வேண்டாம்.
என்னடா சொல்ற?
ஆமாமா, உனக்கு காது கேட்காதனால இந்த வீட்டுல என்னை வச்சு இவ என்ன பாடுபடுத்தா தெரியுமா? இன்னையில இருந்து உனக்கு காது கேட்க ஆரம்பிச்சிட்டு இனிமே என்ன நடக்குது ஏது நடக்குது நல்லா கேளுமா அவளை வச்சு.
என்னடா சொல்ற? என் காதுல ஒண்ணும் விழலையா?
விளங்குச்சுடா, இவ்வளவு நேரம் நல்லா காது கெட்டது இப்ப கேட்கலங்குது.
ஏங்க இங்க பாருங்க, இதெல்லாம் வச்சு என்னால மாரடிக்க முடியாதுங்க. முதல்ல நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு அனாதாசிரமம் இருக்கா, பெசாண்ட் எங்க கொண்டு போய் சேர்த்துருங்க இந்த செவிட்டு கிழவிய. என்னடி மறுபடியும் என்ன செவிட்டு கிழவிங்கிற? பாத்தீங்களா, நீங்க கூப்பிட்டப்ப அது காது கேட்காத மாதிரி இருந்தது. இப்போ நான் கூப்பிட்டதும் செவிட்டு கிழவின்னு சொன்ன உடனே அது காது கேட்குது பாருங்க. அது வேணுக்குனே தாங்க நடிக்குது. யாரடி பார்த்து நடிக்கிறேன்னு சொல்ற?
ஆமா, நான் கூப்பிட்டா கேட்க மாட்டேங்குது, அவ பேசினா மட்டும் நல்லா கேக்குது.
உன்னைய தண்டி சொன்னேன் செவிட்டு கிழவி.
உன்னை இன்னைக்கு செவிட்டு கிழவி.
என்ன இப்படி அடிச்சுக்கிறாங்க? இதுக்கு நடுவில் நம்ம இருந்தா நம்மளே சாத்திடுவாளுங்க, நம்ம ஓடிட வேண்டிதான்.
என்ன சீதா, வேலையெல்லாம் முடிஞ்சதா? ஆ, இப்போதான் எல்லாம் முடிச்சேன். இனிமேதான் வீட்டுக்கு கிளம்பணும் ஷாலினி. சரி சரி, அம்மாக்கு இப்போ எப்படி இருக்கு? கால்லாம் பரவாயில்லையா? ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஷாலினி. படுத்தே இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் தான் எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. அப்படியா, ரொம்ப நல்லது நல்லது. அப்படியே சரியா போயிரு சீதா. ஆ ஆமாம், நல்லது நடந்தால் நல்லது தான். அப்புறம் சீதா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லு ஷாலினி, என்ன விஷயம்? இல்லை, ராம் பற்றி தான். அவரா? அவரை பற்றி என்ன? என்னது ராமா? ராம பற்றி இவங்க என்ன பேசுகிறாங்க? சரி, கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்து என்னதான் பேசுகிறாங்கன்னு கேட்போம். இங்கே பாரு சீதா, ராமுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் சந்தோஷம்தான். என்ன சொல்ற ஷாலினி? நான் ராம முடியாது ஷாலினி, இது நடக்கவே நடக்காது என்னைக்கும். ஏன் அப்படி சொல்ற சீதா? எல்லாம் நடக்கும். என்ன ஷாலினி சொல்ற? எல்லாம் தெரிஞ்ச நீயே எப்படி சொல்ற? இந்த வீட்டில் என்னால் எப்படி வந்து வாழ முடியும்? ஏன் நானும் பொண்ணாக்காலாம் இல்லை, அந்த மாதிரி நீ இரு. நீங்க வேற நான் வேற ஷாலினி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. முதல்ல இருந்தே அந்த அம்மாவுக்கும் எங்களுக்கும் பிடிக்கல. நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேன்னா இதை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இங்கே பாரு சீதா, நீ இல்லைன்னா அவன் இருக்க மாட்டேன்னு சொல்றான். உன்னால அவனை விட்டு இருக்க முடியாது, அவனால உன்னை விட்டு இருக்க முடியாது. ச்சே, அத்தான் இவ்வளோ டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்காரு. இவ ஒரு ஆளுன்னு இவளை போய் செலக்ட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்ற ஷாலினி? இதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு இது பிடிக்கல ஷாலினி, என்னை விட்டுருங்க. நீ என்னோட ஃப்ரெண்டுங்கிறனால தான் நான் இவ்வளோ பொறுமையாக சொல்லிட்டு இருக்கேன். நீ கூட என்னை புரிஞ்சுக்காம பேசுற பாத்தியா? ஆறு சீதா, எங்க தேனாலும் ராம் மாதிரி ஒரு பையன் உனக்கு கிடைக்க மாட்டான். அதனால தான் நான் இவ்வளோ சொல்கிறேன். நான் உன்னை போஸ்ட் பண்ணுறேன்னு மட்டும் நினச்சிக்காத சீதா. உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. இல்லை ஷாலினி, இது சரிப்படாது. ராம் பிடிக்குமா பிடிக்காதா அதை மட்டும் சொல்லு. எனக்கு ராம பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்ல தெரியல. ஆனால் அவங்க குடும்பத்துக்கும் எங்களுக்கும் செட் ஆகாது. அதனாலே எனக்கு ராம் வேணாம். அப்பா, ஒரு வழியா இவளுக்கு பிடிக்கல, அப்போ நம்ம மேட்ரு சால்வ் தான். சரி, முதல்லயே இருந்து உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்திருந்தா நீ ராம கல்யாணம் பண்ணிருப்பல்ல. பண்ணாலும் எனக்கு பிடிக்கல. இல்லை, நீ சொல்கிற பதில இருந்தே தெரியுது ராம உனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. அத்தையால தான் நீ இந்த விஷயத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறன்னு. அப்போ இவளுக்கு ராம பிடிச்சிருக்கு, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறா. இதை இப்படியே விடக்கூடாது, இங்கேயே கட் பண்ணி எரிஞ்சிடணும். அப்பதான் நம்ம லைஃபுக்கு நல்லது. இங்கே பாரு சீதா, எல்லாமே சரியாயிரு சீதா. போக போக நீ முதல்ல இந்த விஷயத்துக்கு முட்டுக்கட்டு போடாத சீதா. நான் சொல்கிறேன்ல, உன்னையே ராமையை சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு. நீ அவனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு மட்டும் என்கிட்ட சொல்லு போதும். ஏ சீதா, சீதா. ஐயோ, அத்தை வாய்ஸ் கேட்குது சீதா. உன் ஃபேஸ் எப்படியே வச்சுக்காத. அத்தை என்ன ஏதுன்னு கேட்க போறாங்க. நார்மலா இரு. ஆ ஓகே, சொல்லுங்க அத்தை. நீ இங்கே தான் இருக்கியா ஷாலினி? தூங்க போலையாண்ணோ? ஆ, இந்த கிளம்பிட்டா அத்தை. சீதா, ராமுக்கு தலைவலிக்குதான், அவன் ரூமில் போய் ஒரு டீ கொடுத்துட்டு நீ கிளம்பு. ஆ ஆ சரிங்கம்மா. என்ன பேரஞ்ச மாதிரி நிற்கிற, என்னாச்சு? ஆ அத்தை அத்தை, அது ஒன்றும் இல்லை, அவளுக்கு தலைவலிக்குதான். அப்படியா, சரி சரி, ராம் ரூமில் டீ கொடுத்துட்டு கிளம்ப சொல்லு. ஆ சரிம்மா, கொடுத்துட்டு கிளம்புறேம்மா. ராம் ரூமுக்கா போகிற டீ கொடுக்க வா, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
வந்துட்டா, இதான் கரெக்ட் டைம், ஆரம்பிச்சிட வேண்டிதான். அத்தான், என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
உனக்கு என்ன ஸ்வீட்டி, நீ எப்பவுமே அழகுதான்.
இப்போ பாருங்க, பேக் சைடு ஓகேவா?
எல்லா பக்கமும் ஓகே தான். இப்போ என்ன உனக்கு பொண்ணா பார்க்க போறாங்க?
<laughs> அது என்ன அத்தா அப்படி சொல்லிட்டீங்க? நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜில் நல்லா கிளம்பி போகணும்ல, அதனால தான்.
உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்கும் ஸ்வீட்டி, நீ பிறக்கிறப்பயே அழகுதான்.
நீங்கள் தான் அத்தா சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி அழகா இருந்தீங்களோ அதே மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சின்ன பிள்ளையில எப்போ பார்த்தாலும் உங்க கூடயே தான் சுற்றிட்டு இருப்பேன். நான் விளாடணும்னா கூட உங்க கூட மட்டும்தான் விளாடுவேன், வேற யாரும் கூப்பிட்டாலும் போக மாட்டேன்.
<laughs> அதான் எனக்கு தெரியுமா, என் பக்கத்துலேயே தொத்திக்கிட்டே இருப்பியே.
ஆமா அத்தா, எனக்கு உங்ககிட்ட தவிர வேற யார்கிட்டயும் போகவே பிடிக்காது.
ஏன் நான் அவ்வளோ அழகா இருக்கேனா?
என்ன அத்தா அப்படி சொல்லிட்டீங்க? நீங்க ரொம்ப அழகு, அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அது சரி அது சரி, உனக்கு எதாவது வேணும்னா ஓப்பனாக கேளு, இப்படிலாம் ஐஸ் வைக்காத.
<laughs>
ஏய் என்ன பண்ற?
ஒண்ணுமில்ல அத்தா, இப்படிதான் சின்ன பிள்ளையில உங்க மேல ஏறி உட்காந்துருப்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா ஆமா, அது சரி, அது சின்ன பிள்ளையில, இப்போ தான் எருமை மாடு மாதிரி வளர்ந்துட்டு இறங்கு.
ஏன் அத்தா சின்ன பிள்ளையில என்னை இப்படி வச்சு கொஞ்சுவீங்க, இப்ப மட்டும் இறங்க சொல்றீங்க? கொஞ்ச நேரம் அத்தா, கொஞ்ச நேரம் இப்படியே உட்காந்துக்கிறேன்.
அடடா, நீ சொல் பேச்சு கேட்க மாட்ட போலையே.
ஏங்க டீ?
சீதா
அம்மா டீ கொடுக்க சொன்னாங்க, உங்களுக்கு தலை வலிக்குதுன்னு டீ இங்க வச்சிடுறாங்க. நான் வரேங்க. நல்ல வேலை போயிட்டா. அப்படித்தான் என்ன நல்லா வாங்குவேன். இனிமே இந்த பக்கம் வந்தேன் அத்தான் எனக்கு மட்டும்தான்.
இவ பண்ணதை பார்த்து சீதா ஏதோ டிஸ்டர்ப் ஆயிருக்கான்னு நினைக்கிறேன். அவளோட வாய்ஸ்லேயே தெரியுது. இதை இப்படியே விடக்கூடாது, இதை இப்படியே விட்டா நம்ம லைஃப் அவ்வளோதான். நம்ம சீதாட்ட பேசியே ஆகணும். இந்த நேரம் ரோட்ல யாரும் இருக்க மாட்டாங்க, அவளை பார்த்து பேசிட வேண்டிதான். என்ன சீதாவை காணோம், அதுக்குள்ள வீட்டுக்கு போயிட்டாளா? ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டா, அவள் வீட்டு பக்கத்துல போனா கூட அவளை பிடிச்சிடலாம், வேகமா போகலாம்.
சீதா.
ஐ மாமா, எப்போ வந்தீங்க?
நான் காலையிலே வந்துட்டேன், நீ எங்க போன?
அது வந்து மாமா, வேலை வேலை.
யாரு இந்த நேரம் இவ்வளோ சவுண்டு போட்டு இந்த பக்கமா போறது? இந்த வீடு ஒரு முடுக்கு சந்துக்குள்ள இருக்கு, இதுக்குள்ள எவன் இவ்வளோ சவுண்ட் அடிச்சுட்டு போறான்? சும்மா சீதா, யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
ஒருவேளை இவரா இருக்குமோ? இந்த பைக் சவுண்ட் அவரோடது மாதிரி தான் கேட்குது. அச்சிச்சோ, மாமா போயிருக்காரு, ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிருமோ?
என்ன சீதா ஒருவேளை வீட்டுக்குள்ள போயிட்டாளோ?
ஏழு யார்ல இந்த பக்கமா நைட் நேரம் அலாரம் அடிச்சுட்டு போறது?
ஐயோ, இது யாரு புதுசா இருக்கு? இவங்க வீட்டுல இவங்க ரெண்டு பேர் மட்டும் தானே இருக்காங்க, இது யாரு?
ஆள் இல்லாத வீடுன்னு நினைச்சு அலாரம் அடிச்சுட்டு கீழோல யார் வந்தாலும் பிச்சு போவோம் பாத்துக்கோ இந்த பக்கமா.
அச்சோ, அவங்க சொந்தக்காரன் தான் போல, யாரோ வந்திருக்காங்க. நம்ம ஓடிடுவோம், இல்லைன்னா அவளுக்கு தான் பிரச்சனை.
ச்சே, ஓடிட்டானே, எவன்னு தெரியலையே, ஹெல்மெட் வேற போட்டிருக்கா, மூஞ்சே தெரியலையே. ஏய், இதான் லாஸ்ட் டே, இனிமே இந்த பக்கம் வந்தா தொலைச்சிருவேன்.